கும்பராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான பலனை விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் avittam நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் மற்றும் poorattathi நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கொண்டது கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னா வாழ்க்கையில் பெரிய நிலைக்கு வரணும், உயர்ந்த எண்ணங்களை செய்யணும், வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை பண்ணணும் வாழக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். ஆனால் அது மாதிரி வாழ்ந்துட்டுருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கீங்க, தீராத பிரச்சனைகள் நிறைய வச்சிட்ருக்கீங்க. நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு. என் பொண்ணுக்கு பிரச்சனை, என் பையனுக்கு பிரச்சனை, குடும்பத்தில் சண்டைகள் அதிகமாக இருக்குது, நோய் நொடிகள் அதிகமாக இருக்குதுன்னு வருத்தப்படக்கூடிய நிலையில தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்கீங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா நிறைய வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி பலன்கள் இருக்குது. அதனால் சில நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதை இப்போ பார்க்கலாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு முதல்ல ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருகின்ற மார்ச் மாதம் பயணிக்க போகிறாரு. அது ஒரு பெரிய மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம சனி காலத்தில் உங்களால் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்க முடியல. நீங்கள் என்னெல்லாம் விஷயங்கள் செய்தீர்களோ அது எல்லாமே பிரச்சனையில் தான் போய் மாட்டியிருக்கோம். அதுலேருந்து வெளியிலே வர முடியாத ஒரு பிரச்சனைக்கு மாட்டிகிட்ருக்கீங்க. என்னதான் பெருசாக உழைக்கணும்னு நினச்சா கூட, பெருசாக சாதிக்கணும்னு நினச்சா கூட அது எதுவுமே செய்ய முடியல. எனக்கு கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக நான் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கலைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டிற்கு தடைப்பட்ட விஷயங்கள் நடைபெறும், பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் வரும். நீங்கள் ஒரு தெளிவாக சிந்திச்சு ஒவ்வொரு அடியும் அடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அடியாக இருக்க போது. அதே போல் முக்கியமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய அளவு அது தானாகவே குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப முக்கியம் அதுதான். நிறைய கும்பராசி என்பவர்கள் தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டிகிட்ருக்கீங்க. அந்த வம்பு வழக்கு நான் எதுவுமே செய்யலை, ஆனால் எனக்கு அது மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சு. நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸு பிரச்சனை, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வரவு செலவுகளில் பிரச்சனை, அதில் ஏற்பட்ட கடன்களால் ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்வதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. யாரெல்லாம் உங்களுக்கு சண்டை போட்டாங்களோ அவங்களே வந்து உங்க கூட சேர்ந்து வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் நடக்க போதுங்க. அதேமாதிரி பார்ட்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு யாரெல்லாம் கேஸ் போட்டாங்களோ, ஒரு பணம் சம்மந்தமான விஷயமோ, ஒரு நிலம் சம்மந்தமான விஷயமோ, ஒரு இடம் தகராறோ, அவங்கெல்லாம் அவங்களே வந்து உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம கோர்ட்டில் கேஸ் வாபஸ் வாங்கிக்கலாம், பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களே மனசு மாறி வரப்போகிறாங்க. அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள், அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகி சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போது. அதே போல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எங்கேயோ ஒரு பணத்தை போட்டிங்க, அந்த பணம் லாக் ஆயிடுச்சுங்க. அந்த பணம் லாக்கான பணம்லாம் வெளில வரத்துக்கான நேரமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் குருவுடைய பார்வை, குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. அதனால் குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் விழுறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள்லேருந்து வெளில வரத்துக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. முக்கியமாக பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வரவுகள் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு, அது வந்தாவே போதும்னு சொல்லக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் நிறைய வரும். அதே போல் நிறைய பேர் பணத்தை யார்கிட்டையாவது கொடுத்து ஒரு கடனாகவோ இல்லை ஹெல்ப் பண்ணுறதுனால நினச்சி கொடுத்து, சில பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருப்பீங்க. அதிலலாம் நஷ்டங்கள், அந்த பணம்லாம் திருப்பி வராமல் வருத்தத்தில் இருக்கீங்க. உங்கள் நண்பரே உங்களை ஏமாற்றிட்டான்னு நினச்சிட்ருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்டே உங்களை பிரச்சனையை ஏற்படுத்திட்டான்னு நினச்சிட்ருக்கீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களே என்னை போய் மாட்டி விட்டுட்டான்னு நினச்சிட்ருக்கீங்க. அது எல்லாமே நேரம் தாங்க காரணம். யாருமே உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. எல்லாருமே உங்கள் கூட பழகினவங்க எல்லாமே நல்ல நண்பர்களாக தான் இருப்பாங்க, நல்ல உறவினர்களாக தான் இருப்பாங்க. அந்த நேரம் சரியில்லாத காரணத்தினால நீங்கள் போய் எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனை மாட்டியிருப்பீங்க. அது அவங்க மூலியமாக நடந்தனால அவங்க கூடயும் சண்டை போட்டுட்ருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகளில் ஏற்பட்ட தொல்லைகள், நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்லாம் போய் ஒன்றும் நடக்கலை, அதுக்கு பல லட்சம் செலவு பண்ணிட்டேன், அதனால் உடல் பாதிப்புகள் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா இயற்கையாகவே குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறைய இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இல்லை ட்ரீட்மெண்ட் மூலயமா தான் சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னா கூட மே மாதத்துக்கு அப்புறம் அதை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனைவி கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கணவன் விட்டுட்டு போயிட்டார், கணவரால் பிரச்சனை சொன்னவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக இருக்க போது. அதே போல் பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லை கல்யாணமாகி கோர்ட்டு கேஸ் ஆகி நீங்கள் விலகி இருக்கீங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு, அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன், அதுவும் நடக்க மாட்டேங்குது, என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அடுத்த வாழ்க்கையாவது நல்லா இருக்காதான்னு நினச்சேன், ஆனால் அதுவுமே தடைபட்டிருக்கனால வீட்டில் ஒரு மன கஷ்டத்தோடு இருக்கும். என்ன தான் பணம் இருந்தாலும் என்ன தான் சொத்து சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருந்தால் கூட ஒரு மன நிம்மதி இல்லை எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு உங்கள் பையனுக்கு மறு திருமணம் நடைபெறும். அதனால் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போதுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சொத்து வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே சில பிரச்சனைலாம் மாட்டியிருக்கீங்க, சில பேர் கடனால் இதுக்கப்புறம் சொத்தே வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரும், கவலைப்படாமல் இருங்க. அந்த சொத்து சம்மந்தமான வில்லங்கங்கள்னா அந்த சொத்து சம்மந்தமான வில்லங்கங்கள் தீரும். ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, காசு பாதி கொடுத்துருப்பீங்க, பாதி கொடுக்க முடியாமல் இருந்திருக்கும். அந்த திருப்பி அந்த பழைய காசெல்லாம் கொடுத்து உங்கள் பேரில் இடம் லிஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு வீடு வாங்குறதுக்கு காசு கொடுத்துருப்பீங்க, அந்த வீடு உங்களுக்கு கிடைக்காதனால நீங்கள் மாதம் இஎம்ஐயும் கட்டி வாடகையும் கட்டிகிட்டு இருக்கீங்க. அதனால் ஒரு மன உளைச்சலில் இருக்கீங்க. அந்த உளைச்சல்லாம் மன உளைச்சல்லாம் தீர்ந்து உங்களுக்கு அந்த வீடு கிடச்சி வீடு மாறி நல்ல சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாகவும் 2025ஆம் ஆண்டு இருக்க போதுங்க. அதே போல் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய கும்பராசி என்பதை சந்திச்சுட்டு வரீங்க. வேலையில் பிரச்சனை, வேலை இழப்பு, சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் தொந்தரவுனால பார்த்திங்கன்னா வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள், இந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க போதுங்க. அதே போல் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அந்த வேலையிலே உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வோட வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்க போதுங்க. நிறைய பேருக்கு ஆஃபீஸ் மூலயமாவே நீங்கள் வேலைக்கு வெளிநாடு வேலைக்கெலாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அது வீசா ப்ராசஸ்லாம் வரைக்கும் வந்து கூட சில பேருக்கு நின்று போயிருக்கும். கடைசி நேரத்தில் வாய்ப்பு இல்லையே, என் கூட வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஈஸியாக கிடச்சிது, எனக்கு மட்டும் ஏன் இந்த தடங்கள் வந்துகிட்டே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் நீங்களும் வெளிநாடு போக போகிறீங்க. நீங்கள் வெளிநாடு போகும்போது ஏற்கனவே வாங்குகிற அவங்க சம்பளம் விட அதிகமாக வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்குது. அதே போல் வெளிநாட்டுக்கு பணம் செலவு பண்ணி போகணும்னு நினச்சி அந்த பணம்லாம் அப்படியே நின்று போயிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வெளிநாடு வாய்ப்புகள் கிடச்சி நிம்மதியாக போய் அங்கே வேலை பார்த்து அதன் மூலமாக நிறைய பணத்தை சம்பாரித்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு லாஜிஸ்டிக் ஃபீல்டில் இருக்கீங்களா, அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திட்டீங்கன்னாவே உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். பயப்படாமல் அந்த முயற்சிகள்லாம் செய்யுங்க. அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, வெளிநாட்டிலே நாங்கள் பிரச்சனையோடு வாழ்ந்துட்டுருக்கோம் சார், நான் கும்பராசி சார், ஏழரை சனி வந்ததுலேருந்தே எனக்கு ஆஃபீஸில் தொல்லை சார், ஏழரை சனி வந்ததுலேருந்தே எனக்கு வேலை போயிடுச்சு சார், ஏழரை சனி வந்ததுலேருந்தே எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை சார்னு சொல்கிறவங்கெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதியாக ஒரு நல்ல வேலையில், நல்ல ஒரு பதவியில், நல்ல சம்பளத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு 2025ஆம் ஆண்டில் இருக்குது. அதே போல் அங்கே வீடு வாங்கி கடனாளியாக ஆகிட்டேன் சார், அந்த கடனை கட்ட முடியாமல் இருக்கேன் சார், அந்த வீடை விற்க முடியாமல் இருக்கேன் சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், இல்லை அந்த லோன் பிரச்சனை தீர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு முதல்ல ஜென்ம சனியிலிருந்து விடுதலை. நீங்கள் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது, தடைப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்க போகுது, நீண்ட நாளாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல், திசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இப்போ அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.